கணவர்தான் வந்து விஜய் ஆண்டோனின்னு பேர் வச்சாரு உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு இவர் ராஜா அதோட சேர்த்து ஒரு நேம் சொல்லிருக்காரு என்ன நேம் விஜய் அல்லல்ல ராஜ சார் கேட்டது அன்னைக்கு கேட்டது இல்ல அக்னி அந்த பேர் வேண்டாம்னு சொல்லிட்டு உங்க நேம் என்னன்னு என்ன கேட்டார் ராஜா ராஜா சுரில் ராஜா ஃப்ரான்சிஸ் ஆண்டனிஸ் ஆ அந்த நேம் சொன்னவுன்ன அவர் விஜய் ஆண்டனின்னு வச்சுட்டார் அவர் ரொம்ப ராசியானவர் உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் எனக்கு கணவர் எவ்வளோ ராசியானவர்னு இவர் ராசியாக தானே இருக்கார் அவருக்கு என்ன குறைச்சல் இருபத்தஞ்சி படம் முடிச்சுட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாவது படம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொன்னாங்க டூ தௌசண்ட் ஃபைவ்ல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க A music director.